வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் மாமல்லபுரம் காரைக்கால் இடையே புதுச்சேரி அருகே இன்று மாலை கரையை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பேரிடர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்தியா வளர்ச்சியடைந்த தேசம் என்ற இலக்கை எட்டும் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் உறுதிபட கூறியுள்ளார். ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் நடைபெறும் தேசிய காவல்துறை தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று பங்கேற்கிறார். சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் இறுதியாட்டத்திற்கு துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் மாமல்லபுரம் காரைக்கால் இடையே புதுச்சேரி அருகே இன்று மாலை கரையை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருந்த ஃபெங்கல் புயலானது இன்று காலை 8:30 மணி அளவில் சென்னைக்கு தென்கிழக்கே 110 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரிக்கு வடகிழக்கே 120 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுச்சேரிக்கு அருகே புயலாக கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக இன்றும் நாளையும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் துவங்கி டெல்டா மாவட்டங்கள் வரையிலான வடதமிழக கடலோர மாவட்டங்களில் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. புயல் கரையை கடக்கும் சமயத்தில் பலத்த சூறாவளி காற்று மணிக்கு 70 கிலோமீட்டர் முதல் 80 கிலோமீட்டர் வரையிலும் இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
சென்னையில் பரவலாக கனமழை பெய்து வருவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் கூறுகிறார்.
தமிழகத்தின் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று முதல் மிதமானது முதல் கனமழை பெய்துள்ளது. கடல் சீற்றத்தால் சென்னையின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கும் அபாயம் உள்ளது. அவ்வப்போது காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதால் மரங்கள் சாய்ந்துள்ளன. கடற்கரை பகுதிகளும் சாலைகளும் வெறிச்சோடி கிடக்கின்றன. முன்னெச்சரிக்கையாக சில இடங்களில் மின்சாரம் தடை செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பாக வீடுகளில் இருக்கும்படி அரசு வலியுறுத்தியுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு கடற்கரை சாலை, பழைய மகாபலிபுரம் சாலை ஆகிய முக்கிய இடங்களில் போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகள் நிரம்பி வருகின்றன. மாநில செய்திகளுக்காக ஜாய்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. GST சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் காவல்துறையினர் மணல் மூட்டைகளை கொண்டு தண்ணீர் வராமல் தேக்கியுள்ளனர். குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனை பகுதியில் கனமழை காரணமாக மருத்துவமனை தரைத்தளத்திற்குள் தண்ணீர் புகுந்ததால் நோயாளிகள் முதல் தளத்திற்கு மாற்றப்பட்டுள்ளனர். தாம்பரத்தில் கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதோடு வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்ததாக எமது செங்கல்பட்டு செய்தியாளர் கூறுகிறார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர், சேலையூர், குரோம்பேட்டை, மாமல்லபுரம், OMR சாலை, கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் சதுரங்கப்பட்டினம், புதுப்பட்டினம், கோவளம் உள்ளிட்ட இடங்களில் காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. மேலும் குளிர்ந்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மாமல்லபுரத்தில் கடல் சீற்றமானது 10 அடி முதல் அலைகள் எழும்புவதால் கடற்கரைக்கு பொதுமக்களோ மீனவர்களோ செல்லாத வண்ணம் தடுப்பு அமைக்கப்பட்டு காவல்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
சென்னை விமான நிலைய ஓடுபாதை முழுவதும் மழைநீர் வெள்ளம் தேங்கியுள்ளதால் இன்றிரவு 11 மணி வரை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இன்று காலை சென்னை விமான நிலையத்திற்கு வந்த அனைத்து விமானங்களும் தரையிறங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக விமானங்கள் பெங்களூர், ஹைதராபாத், திருச்சி, கொழும்பு விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டன. சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய 40க்கும் மேற்பட்ட விமானங்களும் புறப்பட முடியாமல் தாமதமாகியுள்ளது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் தமது அனைத்து விமான சேவைகளையும் வானிலை சீரடையும் வரையில் ரத்து செய்துள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து இன்று காலை சென்னைக்கு புறப்பட்ட இண்டிகோ விமானம் திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இதனால் விமான நிலையத்தில் பயணிகள் தவிப்புக்குள்ளாயினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட கடலோர கிராமங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் புயல் பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் பலத்த காற்றுடன் பரவலாக கனமழை பெய்து வந்தாலும் கடலோர பகுதிகளில் புயலின் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. பொன்னேரி, பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி மற்றும் அதன் சுற்றியுள்ள கடலோர கிராமங்களில் மழை நீர் சூழ்ந்துள்ளது. மாவட்டத்தில் பல இடங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் மழை நீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாயினர். அதிக அளவில் பாதிப்புண்டாகும் 133 தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் புயல் பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கும் தேவையான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
Ranipet மாவட்டம் வாலாஜா, கலவை, சோளிங்கர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தொடர் கனமழையால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பெஞ்சல் புயல் எதிரொலியால் ராணிப்பேட்டை, வாலாஜா, கலவை, அரக்கோணம், சோளிங்கர், பணப்பாக்கம், நெமிலி, மேல்விஷாரம் ஆகிய பகுதிகளில் காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 47 தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக் கொண்டுள்ளார். ராணிப்பேட்டையிலிருந்து மா. சுமன்.
விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் முதல் 17 கடலோர கிராமங்களில் படகுகள் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
வேலூர் மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பாதிப்பிற்கு உள்ளாகக்கூடிய 239 இடங்கள் கண்டறியப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். திருவாரூர், திருச்சி, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இந்நிலையில் புயலை எதிர்கொள்வதற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் தமிழக அரசு மேற்கொண்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் மாநில பேரிடர் அவசரகால கட்டுப்பாட்டு மையத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழைநீர் தேங்கும் இடங்கள் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக கூறினார். பொதுமக்கள் அரசின் பேரிடர் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், மக்கள் வெளியே செல்லாமல் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தினார்.
சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கேம்ப் எல்லாம் ஆங்காங்கு அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக இன்று இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யும் என்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. இந்தியா அனைத்து சவால்களையும் எதிர்கொண்டு வளர்ச்சியடைந்த நாடு என்ற இலக்கை எட்டும் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் உறுதிபட கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா 2047 மாநாட்டில் புதுதில்லியில் இன்று உரையாற்றிய அவர், இந்திய பொருளாதார கட்டமைப்பு, மின்னணு கட்டமைப்பு போன்றவற்றை சர்வதேச நிதியம், உலக வங்கி, உலக பொருளாதார கூட்டமைப்பு ஆகியவை பாராட்டி இருப்பதை சுட்டிக்காட்டினார். முதலீடுகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் உகந்த தளமாக இந்தியா உருவெடுத்திருப்பதாக சர்வதேச நிதியம் தெரிவித்திருப்பது குறித்து திரு ஜெக்தீப் தன்கர் பாராட்டு வெளியிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது 4 நாள் தமிழக பயணத்தை முடித்துக்கொண்டு இன்று புதுதில்லி புறப்படுகிறார். நீலகிரி மாவட்டம் உதகை வெல்லிங்டன் ராணுவ பயிற்சி வளாகத்தில் பயிற்சி அதிகாரிகளிடையே உரையாற்றியதோடு பழங்குடியின மகளிருடன் நேற்று குடியரசுத் தலைவர் கலந்துரையாடினார். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் 9வது பட்டமளிப்பு விழாவில் இன்று பங்கேற்பதாக இருந்த அவரது பயணம் வானிலை காரணங்களால் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து குடியரசுத் தலைவர் நீலகிரியிலிருந்து சாலை மார்க்கமாக கோவை சென்றார். கோவையிலிருந்து தனி விமானம் மூலம் புதுடெல்லி புறப்பட்டு செல்கிறார். ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் நடைபெறும் தேசிய காவல்துறை தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று பங்கேற்கிறார். நாட்டின் பாதுகாப்பு அம்சங்களின் ஒரு பகுதியாக அதிநவீன தொழில்நுட்பங்கள், புதிய சிந்தனைகள், படைப்பாற்றல் திறன்மிகு ஆலோசனைகள் போன்றவற்றை ஊக்குவிக்கும் வகையில் இம்மாநாட்டில் கலந்து கொள்ள பிரதமர் ஆவலுடன் இருப்பதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. லக்னோவில் நடைபெறும் சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியின் கலப்பு இரட்டையர் இறுதியாட்டத்திற்கு துருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணை முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இவ்விணை சீன இணையை 21-16, 21-15 என்ற நேர் செட்களில் தோற்கடித்தது. மகளிர் ஒற்றையர் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் PV சிந்து உன்னதி ஹூடாவை தற்போது எதிர்கொண்டுள்ளார். துபாயில் 19 வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவிற்கு எதிராக முதலில் பேட் செய்யும் பாகிஸ்தான் சற்றுமுன் 46 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 253 ரன் எடுத்திருந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் மாமல்லபுரம் காரைக்கால் இடையே புதுச்சேரி அருகே இன்று மாலை கரையை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பேரிடர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். இந்தியா வளர்ச்சியடைந்த தேசம் என்ற இலக்கை எட்டும் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் உறுதிபட கூறியுள்ளார். ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் நடைபெறும் தேசிய காவல்துறை தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று பங்கேற்கிறார். சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் இறுதியாட்டத்திற்கு துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.